Welcome to the KTV. நான் உங்கள் சோபனா. சென்னை அயனாவரத்தை சேர்ந்தவர் சதீஷ். இவருக்கும் ரெபேகா என்ற பெண்ணுக்கும் திருமணமாகி 7 வயதுல ஒரு பெண் குழந்தை இருக்கிறாங்க. கடந்த ஒரு வருஷமா ரெபேக்காவும் சதீஷும் இருந்து பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வராங்க. இந்த நிலையில வந்து சதீஷ் கிட்ட பெண் குழந்தை மாட்டிக்கிட்டு என் குழந்தைய வந்து என்கிட்ட தரமாட்டேங்கிறான் அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்டும் வந்து ரெபேக்கா வந்து கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம 2 நாளைக்கு முன்பதாக இந்த புகார் எப்படி அளிக்கப்பட்டிருக்குன்னா, என்னுடைய பெண் குழந்தைய வச்சுக்கிட்டு நான் வந்து கொலை பண்ணிடுவேன், சாகடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கணவர் வந்து மிரட்டுறாரு. அது மட்டும் இல்லாம என்னையும் மிரட்டுறாரு அப்படின்னு வந்து ஒரு கம்ப்ளைண்டும் ரைஸ் பண்ணியிருந்தாங்க சென்னை ஓட்டேரி காவல் நிலையத்துல. இந்த கம்ப்ளைண்ட் எப்ப கொடுக்கப்பட்டுச்சுன்னா, 2 நாளைக்கு முன்னாடி இவங்க வேலைக்கு போயிட்டு இருக்கும் போது சதீஷ் வந்து இவங்களை வழி மடக்கி இவங்களுடைய இரு சக்கர வாகனத்தோட கீயை வந்து வாங்கி வச்சுட்டு, நீ என் கூட வரலன்னா நான் வந்து உன்னை கொலை பண்ருவேன் அப்படின்னு மிரட்டி இருக்காரு. அது மட்டும் இல்லாம பொது இடத்துல வந்து என்னை தாக்குனாரு அப்படின்னு வந்து அந்த கம்ப்ளைண்ட் இவங்க கொடுத்திருக்காங்க. அகெயின் இரவு ரெபேக்கா வீட்டுக்கு போயிருக்காரு சதீஷ். அப்பவும் கத்தியை கையிலேயே எடுத்துட்டு போய் அவங்க குடும்பத்தினரையும் ரெபேக்காவையும் மிரட்டி இருக்காரு. நீ வரலன்னா குழந்தைய நான் கொலை பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு மிரட்டி இருக்காரு. இந்த பயத்துல மறுநாள், அதாவது நேத்து காலையிலே போயிட்டு ரெபேக்காவும் அவங்களுடைய குடும்பத்தாரும் போய் ஓட்டேரி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. போலீசார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஈவினிங் வந்து விசாரிச்சுக்கலாம் சொல்லி அனுப்பியிருக்காங்க கம்ப்ளைண்ட் எடுத்துட்டு. ஆனா ஈவினிங் 4 மணிக்கு சதீஷையும் அவருடைய குழந்தையும் கூட்டிட்டு வர சொல்லியிருக்காங்க. சதீஷ் வராத நிலையில ரெபேக்காவும் அவருடைய குடும்பத்தாரும் மட்டும் போலீஸ் ஸ்டேஷன் போய் நின்னு இருக்காங்க. இந்த நிலையில சதீஷ் தன்னுடைய வீட்லயும் போயிட்டு வாழாம ஒரு தனியார் விடுதியில வந்து ரூம் எடுத்து தங்கி இருந்திருக்காரு தன்னுடைய பெண் குழந்தைய வச்சுட்டு. இப்படி இருந்துட்டு இருக்க சமயத்துலதான் வந்து முந்தா நேத்து மிரட்டிட்டு போயிருக்காரு, கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு காலையில வந்து தன்னுடைய குழந்தைய கழுத்து அறுத்து கொலை பண்ணிருக்காருன்ற ஒரு தகவல் வந்து வெளியாகி இருந்தது. அது எப்படி வந்து அந்த தகவல் வெளியாகி இருந்ததுன்னா, சதீஷ் வந்து தன்னுடைய பெண் குழந்தைய கொலை பண்ணிட்டு தன்னுடைய சிஸ்டருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நான் குழந்தைய கழுத்து அறுத்துட்டேன், நான் கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே இவரும் வந்து அந்த சமயத்துல கழுத்தை அறுத்துட்டு சூசைட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு. இதையடுத்து சதீஷோட சிஸ்டர் வந்து அந்த ஹோட்டல் நிர்வாகத்துக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த பகுதியை சேர்ந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த பகுதியை சேர்ந்த போலீசார் விரைந்து அந்த ஹோட்டல்ல போய் பார்க்கும்போது ரத்த வெள்ளத்துல குழந்தையும் சதீஷும் கடந்திருக்காங்க. சதீஷை மீட்டு குரோம்பேட் அரசு மருத்துவமனையில சேர்த்திருக்காங்க. மேல் சிகிச்சைக்காக ராஜாஜி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பியிருக்காங்க சதீஷை. இந்த நிலையில இறந்த குழந்தையாகிய அந்த குழந்தைய வந்து செங்கல்பட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பியிருக்காங்க. செங்கல்பட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல அந்த குழந்தைய போஸ்ட்மார்ட்டம் முடிச்சு ஆம்புலன்ஸ்ல எடுத்துட்டு வர்றதுக்கு முன்னாடி அந்த ரெபேக்கா, அந்த குழந்தையோட அம்மாவும் அவருடைய குடும்பத்தாரும் அமர்ந்து அழுற ஒரு காட்சி எல்லாருடைய மனசையே நெகிழ வைக்குதுன்னே சொல்லலாம். ரெபேக்காவும் அவங்களுடைய குடும்பத்தாரும் ஒரு குற்றச்சாட்டை காவல்துறை மேல வைக்கிறாங்க. நாங்க நேத்தே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம், அந்த கம்ப்ளைண்ட்டை நேத்தே எடுத்து அவரை உடனே புடிச்சு ஏதாச்சும் விசாரிச்சுட்டு இருந்திருந்தாங்கன்னா என்னுடைய குழந்தையோட உயிர் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கும், என்னுடைய குழந்தையோட உயிர் வந்து போயிருக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நான் புகார்ல என்ன மாதிரியான புகார் கொடுத்திருந்தேன்னா, எனக்கும் என் குழந்தைக்கும் கொலை மிரட்டல் வந்து என்னுடைய கணவர் விடுத்திருக்காரு, இதை தாண்டி என் குழந்தை உயிருக்கும் என் உயிருக்கும் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு தான் நான் கம்ப்ளைண்டே கொடுத்தேன். இதை வந்து காவல்துறை பெருசா எடுத்துக்கல, அப்பவே எடுத்து அவர் அரெஸ்ட் பண்ணியோ அவரை விசாரிச்சிருந்தாலோ என் குழந்தை என் கையில வந்திருக்கும் அப்படின்ற ஒரு ஆதங்கத்தை வந்து அந்த குடும்பம் வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. இப்போ சதீஷ் மேல் சிகிச்சைக்காக ராஜாஜி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து வச்சிருக்க நிலையில் அவர் கியூர் ஆகி வந்ததுக்கு அப்புறம் அவர் மேல கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் சிறையில் அடைக்கப்படுவாருன்னு நம்ம நம்பலாம். சதீஷ் இப்போ மேல் சிகிச்சைக்காக ராஜாஜி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து சிகிச்சை பெற்றுட்டு வர இந்த நிலையில அவர் கியூர் ஆகி திரும்பி வந்தாருன்னா அவர் மேல வந்து கொலை வழக்கு என்பது கண்டிப்பாக போடப்படும். ஏன்னா அவருடைய குழந்தையை தான் வந்து அவர் கொன்னு இருக்காரு, அந்த குழந்தை இப்ப உயிரோட இல்ல அப்படின்றதான் சோகத்தை ஏற்படுத்துகிற ஒரு விஷயமாவே இருக்கு. இப்படி கணவன் மனைவியோட பிரச்சனையில எந்த தப்புமே பண்ணாத ஒரு குழந்தையோட உயிர் போயிருக்கிறது தான் இங்க சோகத்தை ஏற்படுத்துதுன்னே சொல்லலாம். இன்னொரு ஒரு வீடியோல உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சோபனா.